இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று தாயாம் திரு அவையானது புனித யோசேப்பினுடைய விழாவை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்க தருணத்திலே அவரின் பெயரை தாங்கியிருக்கிறவர்கள், அவரின் பெயர் சார்ந்த கல்வி நிறுவனங்கள், தொழிற்பயிற்சிகள் மற்றும் தொழிலகங்களை வைத்திருக்கக்கூடிய, மேலுமாய் அனைத்து கன்னியரில்ல தலைமை அருட்சகோதரிகளுக்கும் இந்நாளின் விழா வாழ்த்துக்களை பெருமகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த உலகிலே இரண்டு தன்மை கொண்ட மக்களை நம்மால் காண முடியும். ஒன்று ஒளியின் தன்மை கொண்ட மக்கள், இரண்டாவது உப்பின் தன்மை கொண்ட மக்கள். இந்த ஒளியின் தன்மை கொண்ட மக்களுடைய வார்த்தைகளாக இருந்தாலும் சரி, வாழ்வாக இருந்தாலும் சரி, அவை வெளிப்படையாக இருக்கும். அவர்களுடைய வாழ்வும் மற்றவர்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய ஒரு விதத்திலே இருக்கும். இரண்டாவது தன்மை கொண்ட மக்கள் உப்பின் தன்மை கொண்ட மக்கள். உப்பு எவ்வாறு உணவில் சேர்க்கப்படுகிற பொழுது அது தன்னை கரைத்து தன்னை மறைத்து உணவிற்கு சுவையூட்டுகிறதோ, அதே போல இந்த உப்பின் தன்மை கொண்ட மக்கள் தங்களை கரைத்து தங்களை மறைத்து இந்த சமூகத்திற்கு பயன் தருபவர்களாக இருப்பார்கள். அத்தகைய தன்மை கொண்டவர்தான் இன்று நாம் விழா கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய புனித இயேசு யோசேப்பு. யோசேப்பை நாம் விவிலியத்தினுடைய பக்கங்களிலே பார்க்கிற பொழுது இரண்டு யோசேப்புகளை நம்மால் காண முடியும். முதலிலே யோசேப்பு மரியாவின் கணவர், இரண்டாவது யாக்கோபின் மகன் யோசேப்பு. இந்த இரண்டு யோசேப்பிற்குமே இரண்டு ஒற்றுமைகள் உண்டு. முதலிலே இவர்கள் இருவருமே கனவுடன் தொடர்புடையவர்கள். இறைவன் இவர்களுடைய கனவிலே தோன்றி இறை திட்டத்தை இவர்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இரண்டாவதாக இறைவன் இவர்களுக்கு என்ன இறை திட்டம் வைத்திருக்கிறார்களோ அந்த இறை திட்டத்திற்கு முழுமையாக அதனை ஏற்று அதற்கு ஒத்துழைத்தவர்கள்தான் இந்த இரண்டு யோசேப்பும். நம்முடைய அன்றாட வாழ்விலே நாம் எதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? நம்முடைய வாழ்விற்காக நாம் வைத்திருக்கக்கூடிய திட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமா? அல்லது இறைவன் நமக்காக, நம் வாழ்விற்காக, நம் குடும்பத்திற்காக வைத்திருக்கிற இறை திட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமா என்று நம்மையே நாம் ஒரு சுய ஆய்வு செய்து பார்க்க வேண்டும்.
புனித பவுலடியார் கொலோசியருக்கு எழுதப்பட்ட திருமுகம் நான்காம் அதிகாரம் இரண்ட பனிரெண்டாவது வசனத்திலே மிக அழகாக குறிப்பிடுகிறார். எல்லா சூழ்நிலைகளிலும் கடவுளின் திருவுளத்தை முழுமையாக நிறைவேற்றுவதில் தேர்ச்சி பெற்றவராக நிலைத்திருப்பவராக இருக்க வேண்டும் என்று. நம்முடைய வாழ்வின் எல்லா நிலைகளிலுமே இறைவனுடைய திருவுளம் என்ன என்பதை நாம் தேர்ந்து தெளிந்து அந்த திருவுளத்திற்கு முழுமையாக நாம் ஒத்துழைப்பவர்களாக வாழ நமக்கு அழைப்பு விடுக்கப்படுகிறது. அத்தகைய இறைவனுடைய திருவுளத்தை நீங்களும் நானும் எப்படி தெரிந்து கொள்ள முடியும் என்று பார்க்கிற பொழுது, இறைவன் நம் ஒவ்வொருவர் வழி ஒவ்வொருவரிலும் ஒவ்வொரு நாளும் அக தூண்டுதல் வழியாக, நம்முடைய உள்ளொளி வழியாக, நம்முடைய மனசான்றின் வழியாக பேசிக்கொண்டுதான் இருக்கிறார். எப்பொழுது நாம் அமைதியில் அமர்ந்து அவருடைய இறை சந்நிதியில் அமர்ந்து அவரோடு நாம் உரையாடுகிறோமோ அப்பொழுது அவர் நமக்காக வைத்திருக்கக்கூடிய அந்த இறை திட்டங்களை நமக்கு வெளிப்படுத்துவார். ஆனால் பல நேரங்களிலே நீங்களும் நானும் வாழக்கூடிய ஒரு சூழல் ஒரு சத்தத்தை உருவாக்கக்கூடிய சத்த கலாச்சாரத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பதால் நம்மால் அந்த இறை அமைதியை பல நேரங்களிலே உணர முடியாமல் போய்விடுகிறது. இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று புனித சூசையப்பரினுடைய விழாவை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு நம்முடைய வாழ்விற்கு கொடுக்கக்கூடிய மூன்று வாழ்வியல் பாடங்கள் இதுவாக தான் இருக்கிறது. சூசையப்பரை போல நம்மையே நாம் கரைத்து நமது குடும்பத்தில் உள்ள நம்மோடு உடன் பயணிக்கிற நமது அன்பியங்களில் பங்கில் இருக்கிற மக்களுக்கு உண்மையான பலன் தரக்கூடிய மக்களாக வாழவும், இரண்டாவது இறைவனுடைய திட்டங்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து அந்த இறை திட்டங்கள் நம்முடைய வாழ்விலே செயல்படக்கூடிய மனநிலை கொண்டவர்களாக வாழவும், இறைவன் ஒவ்வொரு நாளும் என்னோடு என்ன பேசுகிறார் என்பதை உணர்ந்து கொள்ளக்கூடிய சாமுவேலை போல ஆண்டவரே நீர் பேசும் அடியான் நான் கேட்கிறேன் என்கிற மனநிலையோடு ஒவ்வொரு நாளும் அவருடைய இறை சன்னதியை தேடி வருகிற மக்களாக வாழ வரம் வேண்டி ஜெபிப்போம். ஆமேன்.